Hi guys, welcome to journey with thika. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா rasmalai பண்ண போகிறோம். அது எங்கள் அண்ணா ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அது இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
rasmalai பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரசமலாய்க்கு மெயினே வந்து ரப்டி தான். அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து rasmalai ட்ரை பண்ணுறோம். அதனால் வந்து மில்க் வந்து கம்மியாகவே எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அரை லிட்ரு மட்டும் மில்க் எடுத்திருந்தேன். நான் ஆட் பண்ணுற மில்க் வந்து பசும்பால். நீங்கள் வந்து பேக்கெட் பால்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ் தான். மில்க் வந்து கெட்டியாகி வரும், அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பால்கோலாம் பண்ணுறப்போ அது கெட்டியாகி வரும் இல்லையா, அந்த மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மில்க்கு கொஞ்சம் கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கணும். நான் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கடைகளில் கிடைக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ அதனால் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பவுடருடைய கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் வந்து குங்குமப்பூ இருக்குல்ல, அதை ஆட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். அது நம்மக்கிட்ட இல்லை. இப்போ ரப்டிக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணணும், அந்த சுகர் வந்து கரையிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட வந்து பாதாம் மட்டும் தான் இருந்துச்சு, அதனால் நான் பாதாம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை பார்க்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. அப்போவே எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துட்டு நல்லா சக்ஸஸாக வந்துடும் அப்படின்ட்டு.
ஓகே, இப்போ வந்து ரப்டி பண்ணி முடிச்சாச்சு. இனிமேல் தான் வந்து அடுத்து ஒரு பெரிய வேலையே இருக்குது. சரி, அதை பண்ணுவோம்.
ரசம்லாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிற ஸ்டெப்பை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்குமே நான் வந்து அரை லிட்ரு மில்க் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு லிட்ரு மில்க் ஆட் பண்ணுறப்ப ரசமலாவுக்கு நல்லா நிறைய அந்த மாவு மாதிரி கிடைக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு டைம் ப்ரிப்பேர் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து பயம், நிறைய பால் எடுத்து அது கரெக்டாக வரல அப்படின்னா அது வேஸ்ட் ஆயிடும் இல்லையா. அதனால் வந்து நம்ம மொத்தமே வந்து ஒரு லிட்ரு மில்க் தான் நம்ம எடுத்திருந்தோம். மில்க் வந்து பொங்கி வர்றப்ப லெமன் அல்லது வந்து வினிகர், அது நம்மளுடைய சாய்ஸு. இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணோம் அப்படின்னா பால் நல்லா திரஞ்சு வரும். இந்த திரஞ்சு வருது பார்த்தீங்களா, அப்படியே கட்டி கட்டியாக திரஞ்சு வரும். இது எவ்வளோத்துக்கு திரஞ்சு வருதோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து ரசம்லாம் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒரு அரிப்பு வச்சு திரிஞ்சதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம திரியறதுக்கு லெமன் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த ஸ்மெல் இருக்கக்கூடாது. ஸோ அதனால் தண்ணி மேலே ஆட் பண்ணி அதெல்லாம் வந்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் திரிஞ்சதெல்லாம் கொட்டி, தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும் தண்ணியெல்லாம்.
இனிமேல் தான் பெரிய வேலையே இருக்குது. தெரிஞ்சதெல்லாம் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா பிசையணும். கிட்டத்தட்ட நான் இதுக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும், இல்லை ஆஃப் அன் ஹவர் கூடயே தான் இருக்கும். அவ்வளோ நேரம் உட்காந்து இதை பிணைஞ்சிட்டு இருந்தேன். நம்ம வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ சாஃப்டாக சப்பாத்தி மாவு மாதிரி பிணையிறோமோ அதை பொறுத்து தான் வந்து ரசமலாயுடைய உருண்டைகள் வந்து கிடைக்கும். இல்லாட்டி வந்து நம்ம வந்து சுகர் பாவுக்குள்ளே போடும்போது தனித்தனியாக பிரிஞ்சு ஓடிடும். அதனால் வந்து நம்ம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்ல சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு நல்லா பிணையணும். ஒரு வழியாக rasmalai பண்ணுறதுக்கான மெத்தடை கொண்டு வந்தாச்சு. நம்ம இந்த மாதிரி உருட்டும் போது அதில் விரிசல்களோ கீறல்களோ இந்த மாதிரி எதுவுமே விழக்கூடாது. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால கம்மியாக தானே மில்க் ஆட் பண்ணியிருந்தோம். அது வந்து இவ்வளோ பால்ஸ் தான் நம்மளுக்கு வந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சிரப்பை ரெடி பண்ண போகிறோம். அது வந்து நம்மளுடைய அளவு தான். தண்ணிக்கு இவ்வளோ தண்ணிக்கு இவ்வளோ சுகர் போடணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கணும். அதோடைய பதம் எப்படி இருக்குன்னா, நம்ம கையில் வச்சு பார்க்கும்போது அப்படி ஜெல்லி மாதிரி ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம பால்ஸாக உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். முன்னாலே பின்னாலேயும் பண்ணுற மாதிரி பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ தான் வந்து உள்ளே நல்லாவே வந்து குக் ஆகும். அப்படியே எண்ணெயும் நான் பண்ணுற ரசமலாயும் சேர்த்து ஒரு செல்ஃபி கேம் போட்டுக்கிட்டோம். இது வந்து ரொம்ப நேரம் குக் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து பெரட்டி பெரட்டி விட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். சுகர் சிரப்புக்குள்ளே rasmalai ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் கூட வந்து சுகர் சிரப்பு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நம்ம நல்லா இருத்து எடுத்து வச்சுக்கணும் ஒரு பவுலில். அவ்வளோதான். ஃபைனலி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரப்டி இருக்கு இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிடணும். அவ்வளோதான், rasmalai வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ண rasmalai வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நாம் ஒன்று ட்ரை பண்ணி வந்து அது பர்ஃபெக்டாக வரும்போது அதில் இருக்கிற சந்தோஷமே தனி தான். அதனால் வந்து நான் என்னுடைய rasmalai வச்சு வச்சு பார்த்துட்ருந்தேன். இதை வந்து அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்றப்ப இன்னுமே வந்து நல்லா எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு ஒரு ten or five minutes wait பண்ணி ஃப்ரீசரில் இருந்து எடுத்து ரசமலாயை சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பரான rasmalai ரெடி. நம்ம ப்ரிப்பேர் பண்ண ரசமலாயை ஃபஸ்ட்டு பப்ளு தான் சாப்பிட்டான். ஃபஸ்ட்டு ஏதோ நினச்சிட்டு வாங்கிட்டான். அதுக்கப்புறம் போக போக அந்த டேஸ்ட் அவனுக்கு நல்லா இருந்துச்சு போல். அடுத்து வந்து கேட்டு கேட்டு சாப்பிட்டான். இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நான் எவ்வளோ டேஸ்ட்டாக பண்ணியிருந்தேன் அப்படின்னா, பேபிஸ் கூட லைக் பண்ணி சாப்பிடும் அப்படின்னு. அவன் வந்து ரொம்பவே rasmalai லைக் பண்ணி சாப்பிட்டான். அதனால தான் அதில் ஸ்மைல் பண்ணியிருப்பான்.
rasmalai கொடுத்தோம்ல, அது எப்படி இருந்துச்சுன்னு அத்தைகிட்ட கேட்போம். சொல்லுங்க, அது எப்படி இருந்துச்சு? உண்மையை சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சா? அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
சூப்பராக இருந்தது.
அப்படி தானே? ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இவ்வளோ பர்ஃபெக்ட்.
நான் சொதப்பிடுவேன்னு பார்த்தா ஆனால் சூப்பராக இருந்தது.
ம் ரியலி நல்லா இருந்துச்சுல அத்தை? சும்மாலாம் சொல்லலாம், நான்லாம் சொல்ல வைக்கல காய்ஸ்.
சூப்பர்.
நீங்கள் அதை என்ன சொல்கிறீங்க?
உண்மைக்குமே சூப்பராக இருந்தது.
ஓகே, பாய்.
பாய்.
அவ்வளோதான், நம்மளுடைய rasmalai விளாக் வந்து முடிஞ்சது. உண்மையாகவே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ நான் சொல்கிறத விட எங்கள் வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு டைம் நான் இன்றைக்கி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுவும் இப்படி பர்ஃபெக்டாக வரும்னு நான் நினச்சிட்டே பார்க்கல. ஸோ நான் பண்ணியிருந்தது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் journey with thika. பாய்.